العالمين. والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله الطاهرين وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والفجر وليال عشر والشفع والوتر والليل إذا يسر. صدق الله العظيم. எல்லா புகழும் ஏக இறைவன் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவன் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவரின் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் வழியற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபீன்கள், தப தாபீன்கள், நல்லோர்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவின் அளப்பெரும் கிருபையினால் அவன் அதிகம் விரும்புகிற, அமல் செய்வதை மிக அதிகம் விரும்புகிற நாட்கள் நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வின் அருளால் துல்காதா இன்றோடு விடைபெற்று தொடர்ந்து வருகிற துல்ஹிஜ்ஜாவுடைய மாதம் அநேகமாக இன்று பிறை தென்படலாம் என்கிற சூழ்நிலையில் இப்போ இந்த துல்ஹஜ்ஜுடைய நாட்கள் 10 நாட்கள் மிக விசேஷமான நாட்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், மாமின் ஐயாமின் அஅலமு இந்தல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் வருடத்தின் நாட்களில் மகத்தான நாட்கள், வலா அஹப்பு இலை அல் அமலு ஃபீஹின்ன, நன்மைகள் செய்வதில் பல்வேறு இபாதத்துகள் செய்வதில் அல்லாஹ் அதிகம் விரும்புகிற நாட்கள் மின் ஹாதிஹில் ஐயாமின் அஷர், இந்த 10 நாட்களை விட வேறு எதுவும் இல்லை என்பார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அகில உலகத்தின் அதிபதி அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவன் தன்னை வணங்கப்படுவதையும் தன்னை இபாதத் செய்யப்படுவதையும் அவன் மிக அதிகம் விரும்புகிற நாட்கள் இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய 10 நாட்கள். எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா உலமாக்கள் மத்தியில் இப்படி கூட சில கருத்து வேறுபாடுகள் உண்டு. இப்ப ஆண்டின் நாட்களில் ஒரு 3 பத்துக்கள் விசேஷமான பத்துக்களில் சிறந்தது ரமலானுடைய இறுதி 10 நாட்களா, இந்த வருகிற துல்ஹிஜ்ஜாவின் 10 நாட்களா? உலமாக்கள் மத்தியில சிறப்பை குறித்து கருத்து வேறுபாடு கூட உண்டு. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, ரமலானை குறித்து அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா குர்ஆனிலே குறிப்பிடுவான், ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், இது குர்ஆன் இறங்கிய மாதம். அந்த மாதத்தின் பெயர் மாத்திரம் குர்ஆனிலே வருகிறது. ஆனால் இந்த துல்ஹிஜ்ஜா இந்த மாதத்தை குறித்து, இந்த மாதத்தின் பகலை குறித்து, இரவை குறித்தெல்லாம் அல்லாஹ் சத்தியமிட்டு பேசுகிறான். இப்ப அல்லாஹ் சத்தியமிட்டு பேசுவது சாதாரண பொருட்கள் அல்ல, நிச்சயம் மகத்தான பொருட்களின் மீது. அந்த வசனம் இப்படி வரும், வல் ஃபஜ்ர், ஃபஜ்ரின் மீது சத்தியமாகும். திருக்குர்ஆன் விரிவுரையாளர்கள் சொல்லுவார்கள், இந்த ஃபஜ்ர் என்பது பக்ரீத்தினுடைய ஃபஜ்ர், ஈதுல் அல்ஹா, தியாக திருநாளின் அந்த ஃபஜ்ரின் மீது அல்லாஹ் சத்தியமிட்டு பேசுகிறார். வல் ஃபஜ்ர், ஃபஜ்ரின் மீது சத்தியமாகும். எத்தனை மகத்தான நாட்களாக இந்த தியாக திருநாள். மட்டுமல்ல, அடுத்து அல்லாஹ் சொல்லுவாங்க, வலயாலின் அஷ்ர், 10 இரவுகளின் மீது சத்தியமாகும். அது இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய 10 இரவுகள். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த 10 நாட்களும் ஹாஜிகளோடு அவர்கள் செய்கிற ஹஜ் என்கிற ஒப்பற்ற ஒரு அமலோடு தொடர்புடைய 10 நாட்கள். ஹாஜிகள் மினாவில் தங்குவது தொடங்கி முஸ்தலிஃபா, அரஃபா என்று சொல்லி உலகம் உள்ளவரை வரலாற்றின் சுவடுகளை தன்னகத்தை கொண்டிருக்கிற, பல்வேறு வரலாறுகளை தன்னகத்தை கொண்டிருக்கிற நாட்கள் எல்லாம் இந்த 10 நாட்களில் அடங்குகிறது. சிறப்பானவர்களே, ஆக மொத்தத்தில் இந்த 10 நாட்களும் பெரும் பாக்கியமிக்க நாட்கள். முடிந்த அளவிற்கு நிறைய இபாதத்துகள் அல்லாஹ்வை வணங்கப்பட வேண்டிய நாட்கள். எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, இந்த ஹாஜிகள் 10 நாள் நம்ம அமல் செய்யறப்ப ஹஜ்ஜுக்கு போயிருக்கிற ஹாஜிகளுக்கு ஒப்பாக நம்முடைய அமல்கள் அமையலாம். நாம் அறிந்திருக்கலாம், குர்பானி நியத்து வச்சவங்க குர்பானி நிறைவேற்றுகிற வரை பிறை பெருந்ததிலிருந்து முடி நகத்தை களையக்கூடாது. இது ஹாஜிகளை போல இஹ்ராம் முறையில் இருக்கிற ஒரு ஹாஜி பல்வேறு இது போன்ற செயல்கள் எல்லாம் அவருக்கு தடுக்கப்படுகிறது. இப்ப உள்ளூரில் இருந்து கொண்டே ஹாஜியை போல ஒப்பான ஒரு அமல் கண்டிப்பிக்கவர்களே, இந்த மாதங்களில் 10 நாட்களில் வணங்குகிற போதும் அது போன்ற ஒரு சிறப்புகளை நாம் பெற முடியும். சஹாபாக்கள் கேட்பாங்க, யார சொல்லலாம், இந்த 10 நாள் வணங்குறது சிறப்புன்னு சொல்றீங்களே, ஜிஹாதை விட இந்த 10 நாட்கள் இபாதத்துகள் சிறந்ததா? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், அல்லாஹ்வின் பாதையில் அறப்போர் புரிந்து அல்லாஹ்வின் பாதையில் பெரும் வீரத்தை வெளிப்படுத்துகிற ஜிஹாதை விட இந்த 10 நாட்களில் அமல்கள் இபாதத்துகள் சிறந்தது என்பார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமிக்கவர்களே, ஆக இந்த 10 நாட்களை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். குறைந்தபட்சம் இந்த அளவுக்கு மற்ற நாள் மாதிரி நம்ம நாளை கழிச்சிடக்கூடாது. ஃபஜ்ருக்கு பள்ளிக்கு வர்றோம், தொழுதுட்டு கொஞ்ச நேரம் தஸ்பீகளை உட்காடுறோம், இருக்கிற தஸ்பீகள் இப்ப முடிந்த அளவிற்கு லா இலாஹ இல்லல்லாஹ் ஒரு 100 முறை, சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா இந்த 10 நாட்களும் விசேஷமாக அல்லாஹ்வை தக்பீர், அவனது பெருமையை பேசப்படக்கூடிய நாட்கள், அவனது பரிசுத்தத்தை பேசப்பட வேண்டிய நாட்கள், சகல புகழும் உனக்கே சொந்தம் என்று அல்லாஹ்வின் புகழை துதிபாட வேண்டிய நாட்கள் கண்டிப்பிக்கவர்களே. எனவே இந்த நாட்களை நாம் பயன்படுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். ஃபஜ்ருக்கு பிறகு தஸ்பீஹ் செய்யலாம், அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்திலே 100 முறை மன்னிப்பு கேட்கலாம். நபிகள் நாயகத்தின் மீது ஸலவாத்துகள் ஒரு 100 முறை, காலையில் ஃபஜ்ருக்கு பிறகு எப்படின்னு சொன்னா அசருக்கு பிறகு இதை போன்ற ஒரு நடைமுறை குறைஞ்சபட்சம் இந்த மிக முக்கியத்துவம் வாய்ந்த காலங்கள்ல. இது மட்டும் இல்ல, லொஹர் தொழுகைக்கு வர்றோம். லொஹர் தொழுகைக்கு முன்னாடியே வந்து ஒரு 4 ரக்காத் முன் சுன்னத் தொழுகணும் அப்படின்னு சொன்னா ஹதீஸ்களிலே வருகிறது, லுஹரின் முன் சுன்னத் 4 ரக்காத் அது தஹஜ்ஜுத் தொழுகைக்கு சமம். இப்ப நடு இரவின் கடைசியில் எழுந்து தொழப்படுகிற தஹஜ்ஜுத்தின் நன்மை லுஹரின் முன் சுன்னத்து 4 ரக்காத்துகள்ல இந்த 10 நாட்களில் நாம் தொடர்ந்து அமல் செய்கிற பாக்கியத்தை பெறலாம். கண்ணியமிக்கவர்களே, உண்மையில ஃபஜ்ர் தொழுதுட்டு சூரிய உதயம் வரைக்கும் அதே இடத்துல உட்கார்ந்து ஒரு 2 ரக்காத்துகள் சூரிய உதயத்திற்கு பின்னால், அந்த மக்ரூஹான நேரங்கள் கடந்ததற்கு பின்னால் ஒரு 2 ரக்காத்துகள் நஃபில் தொழுகிற போது ஹஜ்ஜுடைய நன்மையை பெற்றுக்கொள்ள முடியும். ஆக குறைந்தபட்சம் இந்த நாட்களில் அல்லாஹ் பெரும் வாய்ப்பாக வழங்கி இருக்கிற, பெரும் பாக்கியமாக தந்திருக்கிற இந்த நாட்களில் நம்மிடத்திலே இபாதத்துகள் கூட வேண்டும். அல்லாஹ் கிருபை செய்வானா. சிறப்பானவர்களே, இன்னும் ஒரு முக்கியமா என்ன அப்படின்னு சொன்னா, இந்த 10 நாட்கள்ல தக்பீர், தக்பீரை 2 வகையா உலமாக்கள் சொல்லுவோம். ஒண்ணு தக்பீர் முகையல். தக்பீர் முகையல் அப்படின்னு சொன்னா பிறை 9, அரஃபாவுடைய நாள் ஃபஜ்ரில் துவங்கி 13 வரை ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஆண்கள் பெண்கள் ஜமாத்தாக தொழுதாலும் சரி தனியாக தொழுதாலும் சரி, இப்ப தொழுகைக்கு பிறகு சொல்லப்பட வேண்டிய தக்பீர் தக்பீர் முகையல். சஹாபாக்களின் நடைமுறை என்ன அப்படின்னு சொன்னா, இந்த குறிப்பிட்ட நாட்களின் தக்பீர் அல்லாமல் பிறை 1 துவங்கி 13 வரை. காரணம், இந்த மாதமே இந்த குறிப்பிட்ட நாட்கள் எல்லாம் அல்லாஹ்வின் பெருமை, அவரின் தக்பீர் முழக்கம் எல்லா இடங்களிலும் ஒலிக்கப்பட வேண்டும். பிறை 1 ஆரம்பிச்சு 13 ஐயாமு தஷ்ரீக் என்கிற குர்பானியுடைய நாட்கள் முடிக்கிற வரை சஹாபா பெருமக்கள் செல்லுகிற இடங்களில் எல்லாம் அல்லாஹ் அக்பர் என்று முழங்குவார்கள். ஒரு குர்பானி பிராணியை பார்த்தா அல்லாஹ் அக்பர் என்பார்கள். இந்த ஹாஜிகள் ஒரு குர்பானி பிராணியை பார்க்கிற போது லப்பைக் என்று தல்பியா சொல்லுவார்கள். ஹஜ்ஜுக்கு போனவங்க, போகாத நபர்கள், இங்கு இருப்பவர்கள் குர்பானி பிராணியை பார்க்கிற போது அல்லாஹ் அக்பர் என்று. ஹஜ்ரத் உமர் மகன் ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு உமர் பெரும் பெரும் சஹாபாக்களின் நடைமுறை, கடை வீதிகளுக்கு போகிற போது இந்த விசேஷமான நாட்களில் அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் முழங்குவார்கள். இப்ப ஒருவர் தக்பீரை துவங்க பல நபர்கள் சேர்ந்து தக்பீர் முழங்குகிற போது கடை வீதியே தக்பீரின் நாதத்தால் முழங்கும் அதிரும் என்று பார்க்கிறோம் கண்ணியமிக்கவர்களே. ஆக இது இன்றைக்கு கைவிடப்பட்ட ஒரு சுன்னத். சுன்னத்தை மஹஜூரான சில சுன்னத்துகளை சொல்லுவாங்க. ஆரம்ப காலத்துல இருந்திருக்கும், உம்மத்து அமல் செஞ்சிருப்பாங்க. காலம் செல்ல செல்ல அது அப்படியே கண்டுகொள்ளப்படாமல் விடப்படும், அது நடைமுறையில் இல்லாமல் போய்விடும். கண்ணியமிக்கவர்களே, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், என் சுன்னத்தில் ஏதேனும் ஒன்றை, இது உம்மத் மறந்து போயிருக்கிற ஒரு சுன்னத், கைவிட்டு இருக்கிற ஒரு சுன்னத்தை யாரேனும் மீண்டும் உயிர்ப்பித்தால் அவருக்கு நன்மை என்ன தெரியுமா? 100 ஷஹீதுகளின் நன்மை என்பார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக இந்த நாட்களில் விசேஷமாக நாம் நிறைய தக்பீர்கள் சொல்ல வேண்டும். சிறப்பானவர்களே, மிக முக்கியமா இந்த நாட்கள்ல குர்பானி மிக உன்னதமான ஒரு அமல். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மகனை அறுத்து பலியிடுகிற உச்சகட்ட தியாக உணர்வு, அதே அந்த தியாக உணர்வை நினைவு கூறுகிற நாள் இந்த நாட்கள், இந்த விசேஷமான நாட்கள், குறிப்பாக ஈதுல் அல்ஹாவுடைய நாள். கண்ணியமிக்கவர்களே, அதே தியாக உணர்வு நம்மிடத்திலையும் வர வேண்டும். ஏதோ ஆடை வாங்கினோம், அறுத்தோம், குர்பானி கொடுத்தோம் அப்படிங்கிறது இல்லை. அதனுடைய தத்துவத்தை, பின்னால் இருக்கிற தத்துவார்த்தத்தை நாம் உணர கடமைப்பட்டிருக்கிறோம். சிறப்பானவர்களே, இப்ப அல்லாஹ்விற்காக எதையும் நான் உச்சகட்டமாக உயிரையும் தியாகம் செய்வதற்கு தயார் என்கிற தியாக உணர்வை நம்மிடத்திலே வளர்ப்பது, கொண்டு வருவது இந்த குர்பானியின் மிக பிரதானமான நோக்கம். கண்ணியமிக்கவர்களே, யாருக்கெல்லாம் குர்பானி கடமை தெரிஞ்சுக்கணும். யாருமே இன்னைக்கு நம்முடைய காலகட்டத்தில் அல்லாஹ்வுடைய கிருபையால நிறைய நபர்கள் குர்பானி தரதற்கு தகுதியாக தான் இருப்போம். நமக்கு நாமே முடிவு பண்ணிக்கிறது, எனக்கெல்லாம் கடமை இல்லை. இப்ப ஜகாத்துடைய அதே அளவு 87.5 கிராம் தங்கம் அல்லது 612 கிராம் வெள்ளி, அது நகையாகவோ அல்லது அதன் தொகை கிரயமாக கையில் இருக்கிற போது அந்த செலவுகள் போக, கடன்கள் போக குர்பானி பிராணி வாங்குகிற அளவிற்கு தொகை கையில் இருந்தால் அவர் மீது குர்பானி வாஜிபாயிடும். ஜக்காத்துக்கும் குர்பானிக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு சொன்னா, ஜக்காத்துல வீடுகளை கணக்கில் கொள்ள மாட்டோம், வீடை கணக்குல எடுத்துக்க மாட்டோம். பிளாட் வாங்கி போட்டிருப்பாரு, அது கணக்குல எடுத்து ஜக்காத்து கொடுக்க மாட்டோம். ஆனால் குர்பானியை பொறுத்தவரை தங்கம் வெள்ளி நகைகளோ 612 கிராம் வெள்ளியின் அளவுக்கு கிரயமோ கையில் இருக்கிறது. இதே ஒரு அல்லது அந்த பொருள் கையில, நகை கையில இல்ல, ஒரு வீட்டுல இருக்காரு, சொந்த வீடு, 2 வீடு வாடகை விட்டுருக்காரு, இவரு குர்பானி தரும். ஜக்காத்துல வாடகை வீடு கணக்குல எடுக்க மாட்டோம். 2 பிளாட் வாங்கி போட்டிருக்காரு, இவரு குர்பானி கொடுக்கணும். இப்ப நகை இல்லாத போதும் கூட, கையில் ரொக்கத்தொகை இல்லாத போதும் கூட, இடங்களோ வீடுகளோ இவர் அதிகப்படியாக வைத்திருக்கிற போது இவர் குர்பானி தருவது வாஜிப். கண்ணியமிக்கவர்களே, ஆகப்படி குர்பானி பரவலாக தரப்பட வேண்டும். நல்ல தியாக உணர்வோடு, பெரிய சிறந்த மனதோடு தரப்பட வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, இன்னும் எந்த அளவுக்குன்னு சொன்னா, ஆட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு நபருக்கு ஒரு ஆடு, ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஆடு அல்ல. சில பேர் அறியாமையில வீட்டுல 4 பேர் இருப்பாங்க, அண்ணன் தம்பி எல்லாம் நல்லா சம்பாதிப்பாங்க, நல்ல வருமானம் இருக்கு, மொத்தத்துக்கு ஒரு ஆட்டை வாங்கி அறுத்துறது, ஒரு ஃபேமிலி சார்பா ஒரு ஆடு, அப்படி அல்ல. இந்த ஜகாத்தினுடைய தொகை, ஜகாத் தருகிற அளவிற்கு தகுதி இருக்கிற போது, தனித்தனி நபர்களாய் சம்பாத்தியம் இருக்கிற போது, ஆண்கள் பெண்கள், பெண்களுக்கு நகை இருக்குன்னு சொன்னா அவங்களும் குர்பானி கொடுக்கணும்.
அப்ப இந்த சட்டங்கள் எல்லாம் கடைபிடிக்கப்பட வேண்டும் கண்ணியமிக்கவர்களே. இப்ப ஆடு நபருக்கு ஒரு ஆடு என்று சொல்லி அதை கணக்கிட்டு தரப்பட வேண்டும். சிறுவர்களுக்கு குர்பானி கடமை இல்லை, பருவ வயதை அடையாத சிறுவர்களுக்கு கடமை இல்லை, அவங்க பேர்ல கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்ப இறந்து போன நபர்களை பொறுத்தவரை இப்ப இவர்களுக்கு குர்பானி தருவதாக இருந்தால் அதிகப்படியாக தரலாம். வாங்குறதே ஒரு ஆட்டை வாங்கிட்டு அது இறந்து போன அத்தா பேர்ல கொடுத்துடக்கூடாது, கபருக்கு போயிட்டு தாத்தா பேர்ல கொடுத்துடக்கூடாது. இப்ப யார் ஹயாத்தாக இருக்கிறார்களோ அவர்கள் பெயரில் குர்பானி கடமை. கூடுதலாக ஒரு ஆடு வாங்கி இறந்தவர்களுக்கு நாம் சதக்காவாக குர்பானி தரலாம் அண்ணிமிக்கவர்களே, அந்த நன்மை அவர்களுக்கு போய் சேரும். ஆட்டிற்கு அடுத்தபடியா ஒட்டகம் நாம் அறிந்திருக்கலாம், 7 நபர்கள். அதற்கடுத்த லிஸ்ட்ல மாடு வருது. இப்ப மாடு 7 நபர்கள் நாம் பங்காக சேர்க்கலாம் அண்ணிமிக்கவர்களே. இதுல மிக முக்கியமான இந்த கூட்டு குர்பானி. கூட்டு குர்பானியை பொறுத்த வரைக்கும் அப்ப மிகச்சிறந்த ஒரு வணக்கம். ஆனால் பொதுவா இன்றைக்கு பெரும்பாலும் வணக்கங்கள் இன்றைக்கு வணிகமாகி போகிற ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். கூட்டு குர்பானி அப்படின்னு சொன்னா நிறைய சட்டத்திட்டங்கள் இருக்கு, சட்ட வல்லுநர்கள் நிறைய எழுதி வைத்திருக்கிறார்கள். அந்த பிராணி எப்படி இருக்கணும், அதனுடைய வயதை குறித்து, அதனுடைய உடல் ஆரோக்கியத்தை குறித்து, அப்ப அது எந்த முறையில அதை வாங்கணும், அப்ப அது தொகை சில நேரங்கள்ல வாங்குகிற தொகை கூடுகிற போது அது என்ன செய்யணும், இல்ல பங்கை விட விலை குறைஞ்சிருச்சுன்னு சொன்னா அந்த தொகையை திருப்பி தரணும். இப்படி பல்வேறு அம்சங்கள், அதனுடைய தோல் உட்பட எலும்புகள் என்று அந்த பாகங்களை எல்லாம் என்ன செய்கிறார்கள். இப்படி அனைத்து சட்டங்களையும் தெரிந்த நபர்களாக இருந்து குர்பானி தருகிற போது இந்த குர்பானி முறையாக போய் சேரும். சட்டத்திட்டங்கள்லாம் தெரியாம நானும் குர்பானி கொடுக்குறேன் பங்கு சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குற போது கண்ணிமிக்கவர்களே, சில நேரங்களில் அந்த குர்பானி நிறைவேறாமல் போய்விடார். நம்முடைய மைண்ட் செட் என்ன அப்படின்னு சொன்னா, காசை கொடுத்துட்டோம், வீட்டுக்கு 5 கிலோ கறி வந்துருச்சு, இது குர்பானியின் நோக்கம் அல்ல. கேட்ட பங்கு தொகையை கொடுத்துட்டோம், கரெக்டா வீட்டுக்கு டெலிவரி பண்ணிட்டாங்க கறியை, இது குர்பானியின் பிரதானம் அல்ல. கண்ணிமிக்கவர்களே, இந்த நிபந்தனைகள் எல்லாம் கவனிக்கப்பட்டு முறையாக குர்பானி தரப்படுகிறதா என்கிற தகவல்கள் எல்லாம் நம்மிடத்திலே பரிமாறப்பட வேண்டும். சிறப்பானவர்களே, எந்த அளவுக்கு ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா, கையில அமௌண்ட் வச்சிருப்பாங்க, ஒரு 100 மாடை வாங்கி போட்டுற வேண்டியது, அடுத்தடுத்து பங்குகளை சேர்க்க வேண்டியது, 70 மாட்டுக்கு பங்கு சேர்ந்துருவாங்க, குர்பானி கொடுத்துருவாங்க. அப்ப மிச்சம் இருக்கிற 30 மாடுகளை விற்று காசாக்கிடுவாங்க. இப்ப அவங்களை பொறுத்த வரைக்கும் பிசினஸ் அவ்வளவுதான். இப்ப இந்த குர்பானி என்கிற ஒரு புனிதமான இபாதத், ஒரு புனிதமான வணக்கம், அது வணக்கம் என்கிற அடிப்படையில் நிறைவேற்றப்பட வேண்டும். கண்ணிமிக்கவர்களே, என்ன சொல்ல போனா குர்பானியே தியாகம் தான். தியாக உணர்வோடு இன்னைக்கு நிறைய பேர் வசதி உள்ளவர்கள் கூட எதுக்கு ரிஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு குர்பானி சேர்ந்தோம். ஒரு ஆடு வாங்கி இவரால் தர முடியும், சில ஆயிரங்கள் தந்து நல்ல முறையில ஆட்டை வாங்கி சிறப்பாக குர்பானி தர முடியும். ஆனாலும் அந்த தியாக எண்ணம் இல்லாமல் எதற்கு சிரமம் என்று சொல்லி இப்ப சிரமங்களை தவிர்ப்பதற்காக வெறுமனை தொகையை தந்து விடுகிறோம். கண்ணியமிக்கவர்களே, இந்த குர்பானி நிறைவேறுகிறதா இல்லையா என்று கூட நாம் பார்ப்பதில்லை. இது எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, நம்முடைய பங்கில் இருக்கக்கூடிய மாடு எது, அதை கூட போய் நிறைய பேர் பார்க்கறது.
நமக்கு வருகிற இறைச்சி நமது பங்கிலிருந்து தரப்படுகிறதா என்றெல்லாம் சொல்லி நாம் கண்காணிக்க கடமைப்பட்டிருக்கிறோம் கண்ணிமிக்கவர்களே. ஏன்னா எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, ஒரு மனிதர் தொழுகிறார், பயபக்தியா தொழுகிறார். இப்ப இதை இவருக்கு அருகில் இன்னொரு நபர் தொழுகிறார், ஒரு சடங்கை போல சும்மா குனிஞ்சு நிமிர்ந்து எந்திரிக்கிறார். இப்ப இருவரின் கூலிகளும் சமம் அல்ல. உள்ளட்சத்தோடு தொழுபவருக்கு கூலி அதிகம், ஒரு சம்பிரதாயமாக தொழுபவருக்கு கூலி குறைவு. கண்ணிமிக்கவர்களே, குர்பானியை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரிதான். இந்த தியாக உணர்வோடு அல்லாஹ்விற்காக தருகிறேன் என்று சொல்லி உரிய சட்டங்களை பேணி தருகிற போது அது ஒப்புக்கொள்ளப்படுகிற குர்பானியாக அமையும். அப்படியல்ல காசை கொடுத்துட்டு வேலை முடிஞ்சு என்கிற மனோநிலைக்கு வருகிற போது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சிறப்பானவர்களே, இன்னும் இந்த அளவுக்கு சொன்னா இந்த குர்பானியில அசல் தியாகம் என்னன்னா, ஒரு ஆட்டை வாங்கிட்டு வருவோம். முன்னாடினா வாங்கி நல்லா வந்து வீட்டுல பழகுவாங்க, ஒரு மாதம் காலம் வச்சிருப்பாங்க. அதுக்கு நல்லா தீனி கொடுத்து தண்ணி எல்லாம் கொடுத்து அப்பப்ப நல்லா அதை குளிக்க வச்சு அதுக்கு அழகான பேர்லாம் வைப்பாங்க. பேரை சொல்லி கூப்பிட்டா பின்னாலேயே வரும். இப்ப இவ்வளவு இந்த குடும்பத்தோடு அது ஒன்றி போகிற போது, அப்ப பலியிடுகிற நாள் வருகிற போது, கழுத்தில் கத்தியை வைக்கிற போது ஏற்படுகிற உணர்வு அது குர்பானி. பெரியவர்களுக்கு மனசு வராது, சிறுவர்கள் சில நேரங்கள்ல பெண்கள் கூட உள்ள போய் நின்றுக்குவாங்க, பார்க்க மனசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இந்த அல்லாஹ்விற்காக உறவுகளை, நேசத்தை, பாசத்தை அறுத்து பலியிடுவது குர்பானி. கண்ணியமிக்கவர்களே, வெறுமனே காசுகளை தந்துவிட்டு நானும் குர்பானி தந்துவிட்டேன் என்று சொல்வது அது முறையான குர்பானி ஆகாது. நான் வசனம் சொல்லுகிறது, லை யனாலல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா, நீங்கள் அறுக்கிற பிராணி ஆடோ மாடோ ஒட்டகமோ அதன் இறைச்சியோ அதன் இரத்தமோ அல்லாஹ்வை சேருவதில்லை. வலாக்கியனால் தக்குவா மின்கும், என்ன உள்ளட்சத்தில் தருகிறீர்களோ அது அல்லாஹ்வை போய் சேரும், என்ன பயபக்தியோடு தருகிறீர்களோ அது அல்லாஹ்விடத்திலே போய் சேரும். கண்ணிமிக்கவர்களே, என்ன சொல்ல போனா இந்த கூட்டு குர்பானியில ஒருத்தவர்கிட்ட காசை கொடுக்குறோம் பங்குக்கு, இப்ப நம்ம அமானிதமாக அவரிடத்திலே தொகையை தருகிறோம், என் சார்பா குர்பானியை நிறைவேற்றிருங்க. அப்ப அமானிதமாக அந்த தொகை தரப்படுகிறது. கண்ணிமிக்கவர்களே, இப்ப இன்னும் எந்த அளவுக்கு சொன்னா இந்த குர்பானி பிராணி சில நேரங்கள்ல கூட்டு குர்பானிகள்ல ரொம்ப மெலிஞ்ச மாடு கூட தரப்படலாம். நம்ம அதெல்லாம் பார்க்கறது இல்லை. வயது கூட மார்க்கத்திலே உண்டு. ஆடாக இருந்தால் ஒரு ஆண்டு பூர்த்தி அடைஞ்சிருக்கிறோம் ஒரு ஆடு. இப்ப மாடாக இருந்தால் 2 ஆண்டுகள் முழுமை அடைஞ்சிருக்கிறோம். இப்ப ஒட்டகமாக இருந்தால் 5 ஆண்டுகள் வயது முழுமை பெற்றிருக்கிறோம். இப்ப கூட்டு குர்பானியில இவைகள் எல்லாம் கவனிக்கப்படுகிறதா என்று நாம் யோசிக்க வேண்டும். சிறப்பானவர்களே, பெருமானாரே சொல்லுவாங்க, சம்மினுல் அஹாயா, உங்கள் குர்பானி பிராணிகளை கொழுத்த பிராணிகளாக நீங்கள் தேர்வு செய்யுங்கள், நல்ல உடல் பருமனான பிராணிகளாக. அதனாலதான் ஃபிக்ஹ் சட்டங்களே இருக்குது, எலும்பும் தோலுமா மெலிந்திருக்கிற பிராணிகளை குர்பானி தர்றது கூடாது. கூட்டு குர்பானியில என்ன வேணாலும் செய்யலாம். இப்ப நம்ம போய் பார்க்கல அப்படின்னு சொன்னா நமக்கு சட்டத்திட்டங்கள் தெரியாம போயிடும். இப்ப குர்பானி சேர்க்கிற நபர்களுக்கும் சட்டங்கள் தெரியாமல் போகிற போது அது நிறைவேறாத குர்பானியா போகும். கண்ணிமிக்கவர்களே, பெருமானா என்னமோ சொல்லுவாங்க, ஃபைன்னஹு அலா சிராத்தி மத்தாயா. ஏன் கொழுத்த பிராணி தெரியுமா? நாளை மறுமையில் சிராத் பாலத்தில் உங்களுக்கு அது வாகனமாக பயன்படலாம். இந்த பாலத்தை கடப்பதற்கு உங்களுக்கு அது மிகச்சிறந்த வாகனமாக பயன்படும். எனவே மெலிந்த பிராணி என்பது ஏறி உட்கார்ந்து இவர் கீழே விழுந்துருவார். இப்ப இவர் கடப்பதற்கு வாய்ப்பில்லாமல் போகும் கண்ணிமிக்கவர்களே. இப்ப கூட்டு குர்பானியில இந்த அம்சங்கள் எல்லாம் கவனிக்கப்பட வேண்டும். பிராணியின் வயதை குறித்து நமக்கு தெரியணும். அப்ப அது நல்ல திடகாத்திரமான பிராணியா என்று பார்க்க வேண்டும் கண்ணிமிக்கவர்களே. சில நேரங்களில் குட்டியை கூட அறுத்துருவாங்க, 1 வயசு குட்டி, 1.5 வயசு குட்டி. அப்ப 2 வயது முழுமையடையாத பிராணி என்கிற போது குர்பானி சேராம போயிடும், குர்பானி நிறைவேறாமல் போகும் கண்ணிமிக்கவர்களே. இன்னொரு மிக முக்கியமான மசாலா என்னன்னு சொன்னா, 7 பேர் ஒரு மாட்டில் பங்கு சேர்றாங்க. ஒரு பங்கு சேருகிற 7 நபர்களின் நிய்யத்தும் இபாதத்தா இருக்கணும். 7 பேருமே குர்பானியை நியத்து வைக்கணும், அல்லது அக்கீகா நியத்து வைக்கலாம். அக்கீகா இபாதத், குழந்தைக்கு தரப்படுகிற அக்கீகா. இத உதாரணத்துக்கு ஒரு 6 பேர் பங்கு சேர்ந்துட்டாங்க, கூட்டு சேர்ந்துட்டாங்க. 6 பேரும் குர்பானியுடைய நியத்து, ஒரு பங்கு மிச்சம் இருக்குது. ஒருத்தர் சொல்றாரு, நான் குர்பானி எல்லாம் சேரல, ஆடு வாங்கிட்டேன், எனக்கு கறி மட்டும் வேணும், பங்கு சேர்ந்துக்கிறேன் அப்படிங்கிறாரு. இப்ப 6 நபர்கள் குர்பானியின் நியத்தில் ஒரு நபர் இறைச்சியின் நியத்து என்கிற போது யாருடைய குர்பானி நிறைவேறாம போயிடுது. இப்ப கூட்டு குர்பானியில இந்த அம்சங்களை எல்லாம் கவனிக்க வேண்டும் கண்ணிமிக்கவர்களே. இன்னும் சொல்ல போனா பெருமானார் சொல்லுவாங்க, பலா எத்தரப்பண்ண முசல்லான, வசதி இருந்தும் ஆடு வாங்கி குர்பானி தருகிற வாய்ப்புகள் இருந்தும் யார் அதை புறக்கணிக்கிறார்களோ, குர்பானி தரவில்லையோ, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், தொழுமிடத்திற்கு வர வேண்டாம், ஈதுகாவிற்கு நீங்கள் வர வேண்டாம். இவ்வளவு உன்னதமான அமல் முக்கியத்துவம் தரப்படாமல் போகிற போது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டிப்பதை பார்க்கிறோம் கண்ணிமிக்கவர்களே. இன்னும் சொல்ல போனா இந்த கூட்டு குர்பானியில ஒரு மாடு வாங்கியிருப்பாங்க, அதாவது கொண்டு கொண்டு இருக்கும். இப்ப 28,000 ரூபாய் இருக்கும். இப்போ தலைக்கு பங்குக்கு 4,000 ரூபாய் பிக்ஸ் பண்ணிருப்பாங்க. பொதுவாக குர்பானிக்கிறப்ப எல்லாத்துக்கும் ஒரே அமௌண்ட்டை தான் வாங்குவாங்க, பங்குக்கு 4,000 ரூபாய். இப்ப 4,000 ரூபாய் மதிப்புள்ள ஒரு மாடு 28,000, 7 பங்கு சரியா போயிடும். இன்னொரு மாடு கொஞ்சம் மெலிந்த மாடா இருக்கும், அதோட கம்பேர் பண்றப்ப கொஞ்சம் கம்மியா இருக்கும். இப்ப அதனுடைய விலை 24,000 இருந்திருக்கும். ஆனாலும் இவங்க வாங்குற பங்கு தொகை 4,000 தான் வாங்கியிருப்பாங்க. அசல்ல உள்ளபடி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பங்கு மாட்டின் விலை குறைகிற போது பங்கின் விலையும் குறையும். அப்ப எஞ்சி இருக்கிற தொகை நபருக்கு திரும்ப தரப்பட வேண்டும். இல்ல 4,000 ரூபாய் விட கூட மாடு வாங்கிட்டாரு, விலை அதிகமா வாங்கிட்டாரு, கூடுதல் தொகை அவரிடமிருந்து வசூலிக்கப்பட வேண்டும். இப்ப கூட்டு குர்பானியில இந்த நடைமுறைகளை எல்லாம் நம்மால் பார்க்க முடிவதில்லை கண்ணிமிக்கிறவர்களே. எல்லாத்துக்கும் ஒரே சமம் என்று சொல்லி குறிப்பிட்ட ரேட்டை பிக்ஸ் பண்ணிடுறாங்க. இப்ப இவ்வளவு பல்வேறு குளறுபடிகளை பார்க்கிறோம் சிறப்பானவர்களே. ஆனா மதரசாக்களை பொறுத்த வரைக்கும் அரபி மதரசாக்கள்ல பெரிய கூட்டு குர்பானி செய்யறாங்க. பொதுவா அங்க அந்த பிராணியுடைய தோலாகட்டும் எலும்புகளாகட்டும் இன்னும் பிற இது போன்ற கூடுதல் குறைவான தொகைகள் எல்லாம் கூட இந்த மதரசா மாணவர்களின் கல்வி செலவுக்கு பயன்படுத்திக்குவாங்க. ஆனால் தனி நபர்கள் தனியாராக இது போன்று செய்கிற போது அந்த தொகைகள் எங்கே போகிறது? இப்ப இந்த முறையாக கண்காணிக்கப்படுகிறதா? தோல்லாம் என்ன செய்யறாங்க நமக்கு தெரியாது. இப்ப முறையான தகவல் இருக்காது கண்ணிமிக்கவர்களே. இது போன்ற நேரங்களில் நம்முடைய குர்பானிகள் அது குறையுள்ள குர்பானிகளாகி போகும் சிறப்பானவர்களே. இன்னும் சில பேர் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பெருந்தன்மையா சொல்லிடுவாங்க, பங்கை கொடுத்துருவாங்க.
அமௌண்ட்டை கொடுத்துருவாங்க, எனக்கு கறி வேணாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. சில பேர் ஒரு குடும்பம் 7 நபர்கள் சேர்ந்து ஒரு மாட்டுக்கு காசு கொடுத்துருவாங்க, ஒரு மாடை எங்க பேர்ல குர்பானி கொடுத்துருங்க, கறி வேணாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இது சில நபர்களுக்கு ரொம்ப சாதகமா போயிடும். ஒரு 50 மாடு மொத்தமா வாங்கி வச்சிருப்பாரு. இப்படியே பல நபர்கள் இறைச்சி வேண்டாம் என்கிற போது ஒரு 40 மாடு அறுத்துட்டு 10 மாடு அப்படி நிப்பாட்டி வச்சிருவாரு. ஏன்னா கறி கொடுக்க ஆள் இல்லை, வாங்குறதுக்கு ஆள் இல்லை. அப்ப அந்த குர்பானி தரப்பட வேண்டிய தொகை, பங்காக தரப்பட்ட தொகை, அந்த குர்பானி நிறைவேற்றப்படாமல் போகிற போது அது என்னைக்குமே சேராம போயிடும். அந்த மாடு அறுக்கப்படவில்லையானால் குர்பானி சேராத கண்ணிமிக்கவர்களே. இப்ப இவ்வளவு குளறுபடிகள் நடப்பதற்கு வாய்ப்புண்டு. நம்மிடத்துல மிகுந்த கவனம் வேண்டும். இன்னும் சில பேருக்கு இப்படி கூட சிந்தனை இருக்கலாம். பொதுவா இந்த குர்பானியுடைய நாட்கள்ல உலகம் முழுக்க குர்பானி பிராணியா இருக்கப்படுகிறது, கோடிக்கணக்கில் தொகைகள் செலவிடப்படுகிறது. இவ்வளவு தொகைகளை செலவழித்து ஒரு சில நாட்கள் கறி சாப்பிட்டு போறதுக்காண்டி இப்படி செலவழிக்கணுமா? இதே ஆக்கப்பூர்வமாக இந்த குர்பானி தொகைகளை, ஆடு மாடு வாங்குகிற தொகைகளை பல்வேறு ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்தலாமே. ஒரு கல்வி செலவுக்கோ இன்னும் பிற செலவுகளுக்கோ இப்படியெல்லாம் கூட சிந்திக்கிற நபர்கள் உண்டு. ஆனால் நல்லா அற்புதமா சொல்லுவாங்க கண்ணிமிக்கவர்களே, இது இபாதத் வணக்கம். அந்த குர்பானியுடைய நாள்ல பிறை 10 ஈதுல் அல்ஹாவுடைய நாள்ல அல்லாஹ்விற்கு ஆக பிடித்தமான அமல் என்ன தெரியுமா? இந்த பிராணியின் ரத்தத்தை அறுத்து ஓட்டுவது. இது அல்லாஹ் அகமகிழ்ந்து போகிற விஷயம். கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ் அறுக்க சொன்னால் அறுத்தாக வேண்டும். அறிவை பயன்படுத்துவதற்கு அனுமதி இல்லை. சிறப்பானவர்களே, இப்ப முஸ்லிம்களை பொறுத்தவரை அல்லாஹ்விற்கு கட்டுப்படுவது என்பது அவனது கட்டளைகளுக்கு கட்டுப்பட்டாக வேண்டும். இன்னும் சில இந்த கூட்டு பிராணிகள்ல, கூட்டு குர்பானில சில நேரங்கள் இந்த பிராணி அடிபட்டு நொண்டியாக கூட இருக்கலாம். ஏதாவது நிறைய மொத்தமா கட்டி போட்டிருப்பாங்க ஒரே இடத்துல, ஒண்ணு கொண்டு மோதிக்கிட்டு ஏதோ அடிபட்டு இருக்கும். இந்த அறுக்கிற இடம் வரைக்கும் கூட அதனால நடந்து வர முடியாது, கால் நொண்டி நொண்டி வரும். அப்ப நொண்டுகிற பிராணி, உடல் ஊனமுற்ற பிராணிகளை எல்லாம் குர்பானி தந்தா குர்பானி சேராத கண்ணிமிக்கவர்களே, இந்த விஷயங்கள்லாம் கண்காணிக்கணும். குர்பானி அன்னைக்கு நம்மளே ஸ்பாட்டுக்கு போய் இப்ப எங்க பங்கு மாடு எது அப்படின்னு நம்ம கேட்கணும். அவன் குறைஞ்சபட்சம் என்ன செய்யறான்னு சொன்னா ஒரு மாட்டுக்கு நம்பர் போட்டுடலாம், 1 2 3 நம்பர் போட்டு உங்களுக்கு இந்த மாடு, நீங்க இந்த பங்குல இருக்கிறீங்க. இப்ப இந்த பிராணியை கண்ணில் பார்க்க வேண்டும். முடிந்தா அறுக்கிறப்ப பக்கத்துல இருக்கணும். நம்மளே இருக்கிறது ரொம்ப சிறந்தது, வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னு சொன்னோம். அப்ப அந்த உரிய பங்கு சில வயது குறைந்த குட்டிகளை அறுக்கிற போது ஆனால் 5 கிலோ கறி வீட்டுக்கு வந்துடும். என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா மற்ற மாடுகளோட கறியை போட்டு கொடுத்துருவாங்க. இப்ப நமது பிராணி, நமது பங்காக அறுக்கப்பட்ட பிராணி தான் நமக்கு கிடைச்சிருக்குதா, அந்த இறைச்சி தான் கிடைச்சிருக்குதா என்று கூட நம்மால் உறுதி சொல்ல முடியாது கண்ணிமிக்கவர்களே. எனவே சிறந்தது என்ன அப்படின்னு சொன்னா, வசதி உள்ளவர்கள் தனி ஒரு ஆட்டை விலைக்கு வாங்கி நல்ல முறையில் குர்பானி தர முயற்சிக்க வேண்டும். சிறப்பானவர்களே, கூட்டு குர்பானி செய்யறதா இருந்தா சட்டத்திட்டங்கள் தெரிந்தவர்கள், இந்த விதிமுறைகளை எல்லாம் யார் முறையாக கடைபிடிக்கிறார்களோ, யாரிடத்தில் தந்தால் குர்பானி நிறைவேறுமோ அவர்களிடத்தில் நாம் பார்த்து தர வேண்டும். சிறப்பானவர்களே, இன்னும் சில பேர் பெரும்பாலும் ரெண்டாவது நாள் தான் அறுக்கிறாங்க கூட்டு குர்பானி, அடுத்த நாள் தான் அறுப்பாங்க. சில இடங்கள்ல முதல் நாளே கறி டெலிவரி அப்படின்னு சொல்லி போட்டுருவாங்க. இவர் தொழுதுட்டு வீட்டுக்கு வருவார், கறி வீட்டுக்கு வந்துடும். இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னு சொன்னா தஹஜ்ஜுலயே அறுத்திருப்பாங்க. பெருமானாரே சொல்லுவாங்க, இப்ப இந்த பெருநாள் தொழுகைக்கு முன்னால் அறுக்கப்பட்டால் அது குர்பானி கிடையாது, சும்மா கறிக்கு அறுத்த மாதிரி ஆகி போயிடும். இப்ப இந்த சட்டத்திட்டங்கள் எல்லாம் தெரியாமல் போகிற போது நம்முடைய குர்பானி வீணாக போகும். சிறப்பானவர்களே, இன்னும் சொல்ல போனா சில இடங்கள்ல இந்த கோயிலுக்கு நேர்ச்சை பண்ணி விட்டுருப்பாங்க மாடுகள், பக்தர்கள் கோயிலுக்கு நேர்ச்சை பண்ணி விட்டுருப்பாங்க. இப்ப அந்த நிர்வாகம் இந்த மாட்டை ஏலத்துக்கு விடுவாங்க, விலை பேசி விற்பாங்க. இந்த கறிக்கடைக்காரவங்க சில பேர் வாங்கிட்டு வந்து சந்தையில அந்த மாடுகளை விற்கிறது. இப்ப அல்லாஹ் அல்லாதவைகளுக்காக நேர்ச்சி செய்யப்பட்ட பிராணிகளை அல்லாஹ்வின் பெயரால் அறுக்கிற போது அந்த குர்பானி சேராமல் போயிருக்கு. கண்ணியமிக்கவர்களே, இப்ப இவ்வளவு விஷயங்கள் கூடாத குர்பானிகளிலே சேரும். நிறைய சட்டங்கள் இருக்கு இன்னமும் கூட்டு குர்பானி விஷயத்துல. மிகுந்த கவனம் வேண்டும், மிகுந்த பேணுதல் வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, இன்னும் சில விஷயங்கள் அந்த போய் பார்த்தா நமக்கு தெரியும். அதோ நம்முடைய சட்டம் என்னன்னு சொன்னா, ஒரு பிராணியா இருக்கிறப்ப பக்கத்துல இன்னொரு பிராணி இருக்கக்கூடாது, ஒரு மாட்டா இருக்கிறப்ப பக்கத்துல இன்னொரு மாடு பார்க்க கூடாது, கொஞ்சம் தள்ளி தான் இருக்கணும். ஆனா அவங்க மொத்தமா இட பற்றாக்குறையா இருக்கும், லைனா கட்டி போட்டிருப்பாங்க. இப்போ ஒரு மாட்டை அறுக்கிறப்ப மற்ற மாடுகள் எல்லாம் மிரளும், அது தப்பித்து ஓடுவதற்கு முயலும். கண்ணியமிக்கவர்களே, இப்ப இவ்வளவு விதிமீறல்கள் நடக்கிறது, இப்ப இவ்வளவு பல்வேறு பாதிப்புகளை பார்க்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, ஆக நாம் இதையெல்லாம் கவனத்துல கொள்ளணும். சிறந்தது என்னன்னு சொன்ன பெருமானார் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆடுகளை குர்பானி தந்திருக்கிறார்கள். ஹதீஸ்கள் அவர்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் கையாலேயே அறுத்திருக்கிறார்கள். இப்ப இந்த துவாக்களை எல்லாம் நாம் கடைபிடிக்கணும். இப்ப ஆரம்பத்துல சொன்ன மாதிரி இந்த 10 நாட்கள் நிறைய இபாதத்துகள் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நம்மை கபூல் செய்வானாக. அல்லாஹ் இந்த நாட்கள் நிறைய வணங்குவதற்கு தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ் இந்த உம்மத்தின் மீது கருணை காட்டுவானாக. நம்முடைய குர்பானிகளை எல்லாம் அல்லாஹ் கபூல் செய்வானாக. அல்லாஹ்விற்காக தியாகம் செய்யக்கூடிய மக்களாக ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.